ஒருவர் அல்லாஹ்வுடைய சட்டத்தை விட்டுட்டு வேறொரு சட்டத்தை போடுறார். அப்படியே போடுறாருன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய சட்டம் ஃபஸ்ட்டு தூக்கி குப்பையில் போடு, நிராகரிக்கிறார். முதல்ல அவர் என்ன ஆகிறாரு? காஃபிர் ஆகிறார். புரியுதா? முதல்ல அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை, உனக்கு அதிகாரம் கிடையாது, இந்த விஷயத்தில் பேசுறதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. சாராயம் குடிக்கணுமா கூடாது? இன்றைக்கி வந்து ஹிஜாஸில் சாராயம் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபு தீபகற்பத்தில் சாராயம் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு. என்ன என்ன நினப்பு இது? என்ன நினப்பு இது? நீ யார் எங்களை பார்த்து சாராயம் குடிக்கிறோன்னு சொல்கிற? டூரிஸ்ட் வரமாட்டேங்கிறான். எங்களுக்கு டூரிசம் வேணும், பெட்ரோல் கொஞ்ச நாள் இருக்கும், தீந்து போயிடும், நாங்கள் எங்கள் சொந்த காலில் நிற்கணும். அதனால் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? என்டர்டெயின்மெண்ட் வேர்ல்டை உருவாக்க போகிறோம். லைன் சிட்டி, உலக உலகத்திலே ஒரு சொர்க்கத்தை உருவாக்க போகிறோம். அங்கே சட்டங்கள் வந்து எப்படி இருக்கும்? எப்படி வேணாலும் இருக்கும். முதல்லாம் வந்து ஒரு ஆண் பெண் வந்து ஒரு ஒரு ரூம் போய் எடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து கணவனா மனைவியா அப்படிங்கிறத பாஸ்போர்ட்லேயோ அல்லது எதுலேயோ ஒரு வெரிஃபை பண்ணும். இன்றைக்கி எதுவுமே தேவையில்லை. புரியுதா? இன்றைக்கி வந்து விபச்சாரம் வந்து லீகலைஸ் பண்ணப்பட்டிருக்கு, அங்கே வந்து மது வந்து லீகலைஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு ஆலிம் வந்து பேசுகிறாரு, இசை வந்து வந்து அல்லாஹ் வந்து என்ன, அல்லாஹ் எப்படின்னா மனிதர்களுடைய திறமைகளை வந்து ஊக்குவிக்கிறான். அல்லாஹ் வந்து மனிதர்களுடைய திறமையை ஊக்குவிக்கிறான். உங்களுக்கு வந்து டான்ஸ் வரும்னா டான்ஸ் ஆடுங்க, உங்களுக்கு வந்து மியூசிக் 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 ஆடுங்க. என்ன இவங்க உலகத்துக்கெல்லாம் இங்கே இங்கே உட்காந்து இந்தியாவில் ஃபத்வா கொடுத்துட்ருப்பாங்க அந்த ஆலிம்கள். என்ன உமர் சீரிஸ் இது இருக்குது, அதில் மியூசிக் வந்துருச்சு, அதில் இருந்துச்சு. நானாக எடுத்தேன், நீங்கள் தானே எடுத்தீங்க, அதுவும் நீங்கள் தானே எடுத்தீங்க, நானாக எடுத்தேன். உமர் சீரிஸ் சவுதி அரேபியா தான் எடுத்துச்சு. என்ன இப்போ மியூசிக் வந்து ஹலாமா ஹலாலாங்க இங்கே போட்டு நோன் பண்ணுறாங்க. இந்த மியூசிக்கெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. மியூசிக்கில் வந்து இருக்கிறதுலே கொடூரமானது எது அப்படின்னா இந்த பாப் மியூசிக்கு, ராக் மியூசிக்குன்னு இருக்கு பாரு, அந்த கான்சர்ட் இருக்கு பாரு, அங்கே போனேன்னா உனக்கெல்லாம் ஹார்ட்டெல்லாம் குப்பு குப்புங்கும், மெய் மறந்து பைத்தியமாகி சட்டை அங்கெல்லாம் போதை இல்லாமல் நிற்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து அதை டாலரன்ஸ் பண்ண முடியாது. ஸோ இது ஒன்று புரிஞ்சுக்கணும் முதல்ல. என்ன, அல்லாஹ்வுடைய சட்டத்தை நீ நிரா அல்லாஹ் இல்லை அல்லாஹ்வுடைய சட்டத்தை நீ நிராகரிக்கலைன்னுலாம் சொல்ல தேவையில்லை. வேறு சட்டத்தை நீ எடுத்துட்டினாலே என்ன அர்த்தம்? அது தூக்கி கிடப்பில் போடப்பட்டதுன்னு தானே அர்த்தம். அதுதானே அர்த்தம். ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடு வந்து ரோட்டில் ஓட்டக்கூடாது அப்படின்னா அதுக்கப்புறம் திடீர்னு வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயே வந்து ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் வந்து மறுபடியும் வந்து இது பண்ணிக்கிங்க, என்ன பண்ணுறது, அந்த ரினியூவல் பண்ணிக்கிங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? பழைய சட்டம் தூக்கி போடப்பட்டுருச்சுன்னு அர்த்தம், அவ்வளோதானே. ஹெல்மெட்டு போட்டால் ஒரு ஃபைனுன்னு முதல்ல போட்டாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் ஹெல்மெட்டு போட தேவையில்லை அப்படின்னு அர்த்தம். பழைய சட்டம் தூக்கி போடப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். அதே தான் இங்கே அல்லாவுடைய சட்டம் தூக்கி குப்பையில் போட்டிங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது, ரெண்டாவதாக தான் ஒரு சட்டம் இயற்றம் இயற்றும் போது இது ஷிர்க் எப்படி வரும்? அதெல்லாம் சொல்கிறான்ல இந்த ஜுல்ம் அப்படின்னா, ஜாலிம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சார்ஜ் என்ன? காஃபிர். காஃபிர்னா என்ன? அல்லாவுடைய சட்டத்தை தூக்கி சைடில் போட்டேன். ரெண்டாவது ஜுல்மு, ஜுல்முன்னு ஜுல்முன்னு என்ன? ஷிர்க்கு. ஷிர்க்கு தான் மிகப்பெரிய ஜுல்முன்னு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்கிறாங்க. ஜுல்மு எப்படி வரும் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கா மனிதர்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு முடிவு பண்ணுறதுக்கு? ஏன் அவன் அளவுக்கு நான்லாம் யோசிக்க மாட்டோமா? இந்த இதுதான் மீனிங் அதுக்கு, புரியுதா? அவன் மட்டும்தான் யோசிப்பானா? என்னை விட அவனுக்கு அறிவு ஜாஸ்தியா? அவனுக்கு ஈக்குவலாக நான் ஒரு சட்டை போட்டு அது சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேற்றி காட்டுட்டா? தனக்கு அந்த தகுதி இருக்கிறதா நினைக்கிறான் பாரு. அப்போ அல்லாவோட இவன் கூட்டாளி ஆறான். அப்போ ஷிர்க்கு வைக்கலை, தானே ஷிர்க்கா ஆயிட்டான்.